கொடைக்கானல் அப்சர்வேட்டரி பகுதியில் நிழல் இல்லாத நாள் நிகழ்வானது கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் சில நிமிடங்கள் மட்டுமே தெளிவாக காணப்பட்டது. சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு வியப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் தென்பட்டது. பூமியானது இருபத்தி மூன்று டிகிரி சாய்ந்து அச்சரேகையில் சுற்றியபடி சூரியனையும் சுற்றி வருகிறது. அப்படி சுற்றும் போது சூரியனை நோக்கி சாய்ந்து இருக்கும் கோணமும் சிறிது சிறிதாக மாறி கொண்டே இருக்கும். அவ்வாறு மாறும்போது ஒரு சில நாட்களில் மட்டும் பூமியின் அச்ச சூரியனை நோக்கி சாயாமல் பக்கவாட்டில் இருக்கும். அப்போது நிழல் நேர்கோட்டு பகுதியில் செங்குத்தாக விழும். நாளை நிழல் இல்லாத நாள் அல்லது பூஜ்ய நிழல் நாளாக அமைகிறது. இந்த நாளை கொடைக்கானல் அப்சர்வேட்டரி பகுதியில் அமைந்துள்ள வான் இயற்பியல் ஆய்வகத்தில் நண்பகல் ஒன்று இருபது மணி அளவில் சூரியன் தலைக்கு மேல் இருக்கும்போது நிழலானது எந்த பக்கமும் சரியாமல் நேராக நமது காலடியிலேயே இருக்கும் அல்லது செங்குத்தான நிற்கும் பொருட்களின் நிழல் அதன் அருகினிலேயே விழும் நிகழ்வினை வான் இயற்பியல் ஆராய்ச்சியாளர்கள் காட்சிப்படுத்தினர். அரிய நிகழ்வினை சுற்றுலா பயணிகள், பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்ததுடன் புகைப்படமும் எடுத்து மகிழ்ந்தனர். புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஷேடோ டே, அதாவது நிழலில்லா நாள். அதனோட மீனிங் என்னென்னா, அதாவது சூரியன் வந்து இந்த ப ப டென் டிகிரி லேட்டிடியூடு, கொடைக்கானல் வந்து டென் டிகிரி லேட்டிடியூட் கரெக்டாக நாங்கள் அதனோட ஆங்கிலத்தில் ரைட்டேஷன்ஸ் அண்ட் டெக்ளினேஷன் சொல்லுவோம். டெக்ளினேஷன் ஆஃப் the object ச சூரியனுக்கும் அதே ஆங்கிளில் தான் இருக்குது. ஸோ இது ரெண்டும் மேட்ச் ஆகிறதுனால சூரிய கதிர்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக விழுகிற நாள். இது எப்படின்னா எந்தெந்த இடங்கள்ல நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எர்த்து வந்து நமக்கு தெரியும் ஸ்ட்ரெயிட்டாக இல்லை, டுவெண்ட்டி த்ரீ அண்ட் ஆஃப் டில்ட்டில் இருக்குது. So minus twenty three and ஆஃப்லேருந்து அந்த plus twenty three and half, இருபத்தி மூன்றரை டிகிரி மைனஸ் இருபத்தி மூணு டிகிரி இந்த லேட்டிடியூடில் எந்தெந்த நாடுகள் கண்ட்ரீஸ்லாம் வருதோ, பிளேசஸ்லாம் வருதோ அந்த இடங்கள்ல மட்டும் இது நடக்கும். உதாரணத்துக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எயிட் டிகிரி லேட்டிடியூட் கன்னியாகுமரியில் வந்து டென்த்து ஏப்ரல் இந்த ஜீரோ ஷேடோ டே நடந்தது. இப்போ கொடைக்கானல் வந்து டென் டிகிரி லேட்டிடியூட், இங்கே சிக்ஸ்டீன்த் ஏப்ரல் டுவெல் டுவெண்ட்டி நடந்தது. அதே போல் வருகிற இருபத்தி டுவெண்ட்டி ஃபோர்த்து ஏப்ரல் வந்து சென்னை, பெங்களூரில் அங்கே நடக்கும். அதனோட மீனிங் என்னென்னா, சூ நமக்கு தெரியும் சூரியன் நடுவில் இருக்குது, எர்த்து வந்து சுற்றிட்டு வருது. ஸோ ஈக்குவேட்டர் வந்து மார்ச் மாதம் வந்து இந்த ஜீரோ டிகிரி வந்து கரெக்டாக வெர்டிக்கலாக படும். ஸோ இப்போ டென் டிகிரியில் வந்து இந்த ஏப்ரல் ஃபோர்த் சிக்ஸ்டீன்த்தில் படுது. அதே போல் மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ அண்ட் ஆஃப்லேயும் அந்த ட்ராபிக் ஆஃப் கேன்சர் கேன்சரில் பர்டிகுலர் அதுக்கு அந்த அந்த மாதத்துலேயும் படும். ஸோ திரும்ப வந்து மைனஸ் டுவெண்ட்டி த்ரீலேருந்து ஜீரோவுக்கு வந்துட்டு அப்புறம் மைனஸ் ஜீரோ ப்ளஸ் டுவெண்ட்டி த்ரீலேருந்து ஜீரோவுக்கு வந்துட்டு minus twenty three and half. So இதுதான் ஜீரோ ஷேடோ டேன்னா. இதை வந்து எப்படி எக்ஸ்பெரிமெண்ட்டாக நீங்கள் பார்க்கலான்னா, நின்று பார்க்கலாம். நம்ம நான் நார்மலாக வந்து நூன்னா பன்னெண்டுன்னு பார்ப்போம். இது வந்து பன்னெண்டு இருபதுக்கு லோக்கல் நூன்றது வேரி ஆகும் அந்த சூரியனோட பொசிஷனை பொறுத்து. அப்படி பார்க்கும்போது நம்ம ஷேடோவே நம்ம விழாததை நம்ம பார்க்கலாம். ஐ மீன் வெர்டிக்கலாக விழும். இன்னும் ப்ரிசைஸ்டாக ப்ரிசைஸ்டாக ரொம்ப அக்யூரேட்டாக பார்க்கணுன்னா பேனா இல்லை பென்சில் ஏதாவது வெர்டிக்கலாக ஹாலோ இல்லை டியூப்பு, பிவிசி டியூப்பு அதெல்லாம் கட் பண்ணி நிப்பாட்டி வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஷேடோ வந்து அந்த பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அந்த சூரியனை வந்து கிழக்க இருக்கும்போது ஷேடோ வந்து மேற்க விழும். அப்படி மேலே டிரான்சிஸ்டாக மேலே வரும்போது அந்த ஷேடோவே நீங்கள் பார்க்க முடியாது, ரவுண்டாக தான் இருக்கும். மேற்க போகும்போது அதனோட ஷேடோ வந்து கிழக்க வரும். இது இன்றைக்கி நடந்தது. அதே போல் வருகிற இருபத்தி நாலு ஏப்ரல் வந்து சென்னையில் நடக்கும், பெங்களூர்லேயும் நடக்கும். அனைவரும் பார்த்து மகிழுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.